யோகம், அதாவது சுக்ர யோகம் கிடைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? சுக்ர யோகம்ங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம பொதுவாக சொல்லுவாங்க தெரியுமா, பா அவனுக்கு வந்து சுக்ர தசை அடிச்சிடுச்சுப்பா, சுக்கிர தசை அடிச்சிச்சு எங்கேயோ போயிட்டான். சுக்கிரன் தான் சுகபோகத்துக்கு அதிபதி. ஒருத்தர் சுகமாக போகமாக வாழறாங்க, சந்தோஷமாக வாழறாங்க, ரொம்ப ஜாலியாக வாழறாங்க, இஷ்டப்படி நல்லா வாழ்ந்துன்னு இருக்காங்க அப்படின்னா எங்கனாலும் அதை ஏற்றி வச்சோம்னா சுக்கிர அனுகிரகம், சுக்கிர யோகம் கிடைக்கும் நமக்கு. சுக்கிர அனுகூலம் கிடைச்சாலுமே வீடு ஜாலி ஆகிடும். அதாவது அப்படின்னா என்ன அர்த்தம்? பணம் பொருள்லாம் நல்லா இருக்கு, நல்லா சந்தோஷமாக இருக்கிறோம், ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் பாருங்க. கூடுதல் விசேஷங்களை கொடுக்கக்கூடியது இது. சுக்கிர அனுகிரகம் கிடைக்கும், பணம் பொருள் செல்வங்கள் ஏறும், கடன்கள்லாம் இருந்தால் கரையும். நம்ம மகிழ்ச்சியாக இருக்கணும். அப்போது நமக்கு கஷ்டம் இருந்தால் மகிழ்ச்சி இருக்க மாட்டோம். ஒரு பிரச்சனை இருக்குதுன்னா நம்ம எப்படி மகிழ்ச்சியாக இருப்போம்? மகிழ்ச்சியை கொடுக்கும். அப்போ சுக்கிர அனுகிரகத்தை கொடுக்குதுன்னா நமக்கு அந்த பிரச்சனைலாம் தீர்த்தாதான் அது தீர்த்து கொடுக்கும் உங்களுக்கு. வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா யோகம், அதாவது சுக்ர யோகம் கிடைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? சுக்ர யோகம்ங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம பொதுவாக சொல்லுவாங்க தெரியுமா, பா அவனுக்கு வந்து சுக்கிர தசை அடிச்சிடுச்சுப்பா, சுக்கிர தசை அடிச்சிச்சு எங்கேயோ போயிட்டான் அப்படின்றத வழக்கத்தில் அந்த வார்த்தை உண்டு. ஏன்னா சுக்கிர திசை, சுக்கிர தசாபுத்தி அப்படிலாம் சொல்லுவாங்க. அது ஜாதக ரீதியில். சுக்கிர திசைங்கிறது ரொம்ப ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடியது. சுக்கிரன் தான் சுகபோகத்துக்கு அதிபதி. ஒருத்தர் சுகமாக போகமாக வாழறாங்க, சந்தோஷமாக வாழறாங்க, ரொம்ப ஜாலியாக வாழறாங்க, இஷ்டப்படி நல்லா வாழ்ந்துன்னு இருக்காங்க அப்படின்னா அதுக்கு சுக்கிர யோகம்னு சொல்லுவாங்க. சுக்கிர யோகம் எங்கேயோ அடிச்சதுன்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அந்த மாதிரி சுக்கிர அனுக்கிரகம் நமக்கு கிடைக்கணும். நம்ம குடும்பம் சுக்கிர அனுகிரகத்தில் இருக்கணும். சுக்கிர தசா வரணும். தசைனா ஜாதகத்தில் நான் சொல்லலை, ஜாதகம் வேற, நான் சொல்லிக்கிட்டு இருக்குது வேற. வரணும் அப்படின்னா அதுக்கு நம்ம சொல்கிற மாதிரி நீங்கள் செய்யலாம். அதாவது செண்பக மலர்னு ஒரு பூ இருக்குது. செண்பக பூ அது நமக்கு கிடைக்குது. பூக்கடையில் சொல்லி வச்சிங்கன்னா செண்பக பூ கிடைக்கும் உங்களுக்கு. இந்த செண்பக பூ என்ன பண்ணுங்க, கொஞ்சம் தாராளமாக வாங்கிக்கிங்க. உதாரணத்துக்கு ஒரு அரை கிலோ கால் கிலோ அளவுக்காவது இருக்கணும் குறைஞ்சது. ஏன்னா அது கொஞ்சம் விலை அதிகம். கால் கிலோ அளவுக்காவது செண்பக பூ வாங்கிங்க. வாங்கி என்ன பண்ணுங்க, கொண்டாந்து ஒரு நல்ல கொஞ்சம் பெரிய பாத்திரத்தில் போட்டுக்குங்க. கொஞ்சம் பெரிய பாத்திரத்தில் போட்டுக்கணும். அதில் ஒரு 1/4 கிலோ தேங்காய் எண்ணெய் ஊற்றிடுங்க. 1/4 கிலோ தேங்காய் எண்ணெய், 1/4 கிலோ நெய். நல்லா கேட்டுக்கணும். தேங்காய் எண்ணெய், நெய், இதில் 1/4 கிலோ, அதில் 1/4 கிலோ, ரெண்டுத்துலேயும் 1/4 1/4 கிலோ ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு செண்பகப்பூ உள்ளே போட்டிங்களா, ஒரு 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 3லேருந்து 6 சொட்டு நல்ல தேன், சுத்தமான தேன், அதில் நல்லா கொஞ்சம் குவாலிட்டியாக வாங்கிக்கிங்க. 3 சொட்டுலேருந்து 6 சொட்டு போதும். அதில் விட்டுடுங்க. விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. அதாவது இப்போ எப்படின்னா அந்த பூ வந்து அந்த அந்த எண்ணெய்க்குள்ளே ஊறணும். இப்போ அந்த செண்பக பூ வச்சுருக்கிறோம் இல்லையா, அந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கணும் நீங்கள். இல்லைன்னா கூடுதலாக தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிங்க, அது நெய், அதாவது 1:1. நீங்கள் அரை கிலோ தேங்காய் எண்ணெய்னா அரை கிலோ நெய், இப்படி. அப்போ அந்த பூக்கள் வந்து நல்லா முங்கி இருக்கணும். முங்கி அதை எடுத்து வச்சுருங்க. ஒரு 15-20 நாள் நீங்கள் ஒன்றும் செய்யாதீங்க, அது பாட்டுட்டு ஊறட்டும். ஊறி எல்லாம் நல்லா முடிஞ்ச உடனே ஒரு 10-15 நாள் 20 நாள் கழித்து எடுத்து நல்லா கலக்குங்க அந்த பூவை. இப்போ முதலே கலக்கி தான் அதை ஊற வைக்கணும், அது ஒரு முக்கியமான விஷயம். இன்னொரு வாட்டி நல்லா கலக்கிட்டு அப்படியே வடிகட்டுங்க. வடிகட்டி இந்த பூவை பூரா தனியாக எடுத்துருங்க. இப்போ எண்ணெய் தனியாக வந்துடும் உங்களுக்கு, எண்ணெய் ரெடி. இவ்வளோதான் விஷயம். இந்த பூவை நல்லா பிழிஞ்சு ஒரு துணியில் கட்டி வீட்டு வாசலில் கட்டி விட்டுடுங்க. அது பாட்டு இந்த திருஷ்டி கிருஷ்டிலாம் வராமல் இருக்குது, சுபிட்சத்துக்கு வர்றதுக்கு சரியாக போயிடும். அந்த இந்த எண்ணெயை வச்சு நம்ம வீட்டுக்கு விளக்கு ஏற்றிட்டு வரணும். இந்த விளக்கை எங்கே ஏற்றணும்னா சாமி ரூம்லேயும் ஏற்றலாம், ஹால்லையும் ஏற்றலாம், வீட்டுக்கு வெளியில் ஏற்றலாம். வீட்டுக்கு வெளியில் ஏற்ற முடியாது, வாசலில் ஏற்ற முடியாதுன்னா உள் பக்கத்தில் ஏற்றிக்கலாம். எங்கனாலும் அதை ஏற்றி வச்சோம்னா சுக்கிர அனுகிரகம், சுக்கிர யோகம் கிடைக்கும் நமக்கு இந்த எண்ணெயில். இதுக்கு என்ன பண்ணுங்கன்னா அகல் மாதிரி விளக்கை பயன்படுத்திங்க, அதில் பஞ்சு திரி போட்டுங்க. நடுப்புற எரியிற மாதிரி விளக்கு கூட நீங்கள் தயார் பண்ணிக்கலாம் தெரியுமா. சில விளக்குகள் பாருங்கள் இப்படி இருக்கும், கிண்ணமாக இருக்கும், நடுப்புற ஒரு திரி போடுறது இருக்கும். எப்போவுமே விளக்கு எப்படி எரியணும்னா தடை இருக்கக்கூடாது. இப்படி நம்ம விளக்கு எறினா சுற்றி தடை இருக்கக்கூடாது. காமாட்சி அம்மன் விளக்குல பாருங்க, ஒரு பக்கம் அந்த பிரப மாதிரி இருக்கும், அதில் காமாட்சி அம்மன் லக்ஷ்மி எல்லாம் இருக்கும். அது சாதாரணமாக நீங்கள் வீட்டில் எப்பவுமே பூஜை பண்ணி வச்சிங்க. ஆனால் இந்த மாதிரி நல்ல சில விஷயங்களுக்கு பயன்படுத்தும் போது தடையில்லா ஒளி, அதாவது அந்த அந்த மாதிரி தடையெல்லாம் இருக்கக்கூடாது. அப்படியே ஓப்பனாக அதோடைய ஒளி எல்லா பக்கமும் படுற மாதிரி சாட்சி வச்சும் எரிக்கலாம். நடுப்புற ஸ்டெம்பு மாதிரி இருக்கும், அதாவது காக்கா மூக்குன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா திரி மூக்குன்னு சொல்லுவாங்க. இல்லை சில விளக்குல செட்டப்போடையே வரும். நான் ஒரு இதில் காட்டுறேன் நான் அந்த மாதிரி விளக்கெல்லாம், அதில் அது மாதிரியும் ஏற்றிக்கலாம். நீங்கள் இது மாதிரி ஏற்றிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா பஞ்சு திரி போட்டு ஏற்றுங்க, இது ரொம்ப நல்லது. இது அந்த ஊத்துற எண்ணெய் விளக்கில் என்ன பண்ணுங்க, ஏதாவது ஒரு குண்டிமணி தங்கத்தை போட்டு வைங்க. குட்டி தங்கம் நல்லா அலம்பிட்டு அதெல்லாம் மூக்குத்தி திரிக்கிறதுனா அலம்பிட்டு போடுங்க. இல்லை அதெல்லாம் இருந்தால் நாங்கள் மறந்து தூக்கி கொட்டிடுவேன், எனக்கு மறந்து போயிடும் அப்படின்னா இந்த குன்றின் மணி, அதாவது இந்த பிள்ளையார் கண்ணுன்னு சொல்லுவோம்ல, அது 1 2, அது ஒரு 50 கிராம் வாங்கி வச்சுங்க. விலை கம்மி தான், அதுவும் நாட்டு மருந்துகளில் கிடைக்கும், கொஞ்சம் பெரிய கடையில் கிடைக்கும், இல்லை ஆன்லைனில் கிடைக்கும். ஒரு 2 போட்டு வச்சுட்டு விளக்கு ஏற்றிட்டு வாங்க. அந்த எண்ணெயில் நீங்கள் வீட்டில் விளக்கு ஏற்றுங்க. சாமிக்கும் சாமி விளக்கும் ஏற்றலாம், வீட்டில் தனியாக விளக்கு வச்சுக்கலாம், குத்து விளக்கு, எந்த இதுக்கு வேணாலும் அந்த விளக்கு ஏற்றுனீங்கன்னா உங்களுக்கு சுக்கிர யோகம் கிடைக்கும், சுக்கிர அனுகூலம் கிடைக்கும். சுக்கிர அனுகூலம் கிடைச்சாலுமே வீடு ஜாலி ஆகிடும். அதாவது அப்படின்னா என்ன அர்த்தம், பணம் பொருள்லாம் நல்லா இருக்கு, நல்லா சந்தோஷமா இருக்கிறோம், ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் பாருங்க. அதனால இந்த அதாவது செண்பக பூக்கு அப்படி ஒரு பவர் உண்டு. செண்பக பூவோட எண்ணெய், அதாவது எண்ணெயில் ஊற வச்சு அந்த சத்து வழியாக நம்ம இதை இந்த நெய் தேங்காய் எண்ணெயும் கலந்து அதில் தேன் வந்து ஒரு 3லேருந்து 6 சொட்டு விடுறோம்.
விட்டு அந்த எண்ணெயை பதப்படுத்தி தான் நம்ம இதுக்கு விட்டுன்னு இருக்கோம். அத்தனை கூடுதல் விசேஷங்களை கொடுக்கக்கூடியது இது. சுக்கிர அனுகிரகம் கிடைக்கும், பணம் பொருள் செல்வங்கள் ஏறும், கடன்கள்லாம் இருந்தால் கரையும். நம்ம மகிழ்ச்சியாக இருக்கணும். அப்போது நமக்கு கஷ்டம் இருந்தால் மகிழ்ச்சி இருக்க மாட்டோம். ஒரு பிரச்சனை இருக்குதுன்னா நம்ம எப்படி மகிழ்ச்சியாக இருப்போம்? மகிழ்ச்சியை கொடுக்கும். அப்போ சுக்கிர அனுகிரகத்தை கொடுக்குதுன்னா நமக்கு அந்த பிரச்சனைலாம் தீர்த்தாதான் அது தீர்த்து கொடுக்கும் உங்களுக்கு. நான் சொன்னது எளிமையான ஒரு விஷயம். நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.